என் தங்கப்பிள்ளையே, இன்று இந்த தேய்பிறை பஞ்சமியினுடைய புதன் கிழமையில் என் குழந்தை இந்த வராகி என்னை கண்டாலே உனக்கு பேரதிர்ஷ்டம்தான். கோடியில் ஒருவருக்கு மட்டுமே கிடைக்கின்ற வாய்ப்பல்லவா இந்த தாயானவள் என்னை காண்பதும் அதுவும் இந்த பஞ்சமி நாளில் என் வாக்கினை கேட்பதும். அந்த பேரதிர்ஷ்டத்தை என் குழந்தை நீ பெற்றிருக்கின்றாய். நிச்சயமாக இன்று இந்த வராகியானவள் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை நடத்தி காட்டப் போவது உறுதி. இன்று நீ செய்ய நினைக்கின்ற ஒவ்வொரு செயல்களிலும் உனக்கு முழுமையான வெற்றி கிடைக்க இந்த வராகியானவள் உன்னோடு பயணிக்கப் போகின்றேன். எந்த ஒரு சூழ்நிலையிலும் என் குழந்தை இன்றைய விடியலை நீ உனக்கான விடியலாக மாற்றிவிட அத்தனை முயற்சிகளையும் செய்ய வேண்டும். ஒரு நாளும் இதிலிருந்து நீ பின்வாங்கிவிட மட்டும் நினைத்து விடாதே. என் பிள்ளையே, எல்லா சூழ்நிலைகளுக்கும் பொருத்தமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? அதுதான் அமைதி. எந்த சூழ்நிலைக்கும் பொருந்தாத ஒரு விஷயம் என்றால் அதுதான் கோபம். என் பிள்ளையே, அமைதி என்பதனை நீ எங்கு கொடுத்தாலும் அது கோபமாக இருந்தாலும் கோபத்தின் வெளிப்பாடாக அந்த அமைதி அந்த இடத்தில் வெளிப்படும். அதனால் தேவையில்லாமல் உன்னுடைய கோபத்தை வெளிக்காட்டி வாயிலிருந்து வார்த்தைகளை விட்டு தேவையில்லாத மனக்குழப்பங்களுக்கு ஆளாகாமல் அமைதியாக இருந்து அங்கிருந்து கிளம்பிவிடு. என் குழந்தையே, தோற்றுவிட்டாய் என்பதற்காக எப்பொழுதும் வாழ்க்கையில் தோற்றது போலவே முகத்தை வைத்து கொள்ளாமல் என்னைக்காவது நான் நிச்சயமாக ஜெயித்து விடுவேன் என்கின்ற திமிரோடு என் பிள்ளை நீ நடக்க வேண்டும். அப்படி எண்ணம் இருக்கிறவர்களால் மட்டும்தான் இந்த வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். நான் தோற்றுவிட்டேன், நான் இப்படித்தான் இருப்பேன் என்றெல்லாம் இருக்கின்றவர்களுக்கு அவ்வளவு எளிதில் வெற்றி அருகில் வந்து விடாது. மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் தானே வாழ்க்கையாக மாறும். அப்படியானால் இவர்கள் நினைக்கின்ற விஷயங்கள் தான் இவர்களின் வாழ்க்கையாக மாறும். ஜெயிப்போம் என்கின்ற வெறி உனக்குள் இருந்துவிட்டது என்றால் நிச்சயமாக நீ ஜெயித்து விடுவாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, எதுவுமே சுலபமில்லை என்பது உண்மை. ஆனால் எல்லாமே சாத்தியம் என்பதும் அதைவிட உண்மை என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்.
காலம் மாறும் என்று கற்பனையில் காத்து கொண்டிருக்காமல் நீ முயற்சிகளை எப்பொழுதும் செய்து கொண்டே இரு. நீ முயற்சி அதிகமாக செய்யும் பொழுது எல்லாமே உன் வாழ்க்கையில் மாறிக்கொண்டே இருக்கும். என் பிள்ளையே, உன்னை ஒருவர் மதிக்கவில்லை, உன்னை அவமானப்படுத்தி விட்டார்கள் என்று நினைத்து வேதனைப்படுவதற்கு முன்பாக ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள். உன்னை ஒருவர் மதிக்கவில்லை என்று நினைப்பது முட்டாள்தனம். அவர்களுக்கு உன்னுடைய மதிப்பு தெரியவில்லை என்பதுதான் உண்மை. உன் மதிப்பு தெரியாமல் அவர்கள் நடந்து கொள்கிறார்கள் என்பதனை புரிந்து கொண்டு அவர்களின் மதிப்பு இவ்வளவுதான் என்று எண்ணிக்கொண்டு அந்த இடத்தை விட்டு நீ நகர்ந்து செல்ல வேண்டும். என் பிள்ளையே, வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் சிரித்து கொண்டு நீ கடந்து செல்ல பழகுவாயானால் வருகின்ற சோதனைகள் கூட உன்னுடைய முன்னிலையில் மண்டியிட்டு நிற்கும். உன்னையா நான் தீண்ட வந்தேன் என்று சொல்லி அது உன் அருகில் கூட வராமல் ஒதுங்கி நிற்கும். என் தங்கமே, எப்பொழுதுமே காய்க்கின்ற மரத்தின் மீதுதான் கல்லடிபடும். அதுபோல எப்பொழுதுமே பொதுவில் ஒரு செயலை செய்கின்றவனுக்கு ஆயிரம் சொல்லடி படத்தான் செய்யும். பொதுவாக இருந்து செய்கிறாய் என்றால் நிச்சயமாக ஆயிரம் வார்த்தைகள் உன் மீது வந்து விழத்தான் செய்யும். கடலில் கல் எறிவதனால் கடலுக்கு ஒரு நாளும் வலிப்பது கிடையாது. கல்தான் அந்த கடலுக்குள் காணாமல் போய்விடும். அதுபோலத்தான் சுற்றி இருக்கின்றவர்கள் கொடுக்கின்ற விமர்சனங்கள் எல்லாவும் கல்லாகவும் நீ கடலாகவும் எப்பொழுதும் இருந்து விட்டால் போதும், அந்த கல் உனக்குள் காணாமல் போய்விடும். அந்த சொல் உன்னுடைய நேர்மறையான எண்ணங்களுக்குள் தடம் தெரியாமல் அழிந்துவிடும் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்வது ஒரு முறை, அதை உனக்காக சந்தோஷமாக நீ வாழ வேண்டும். என் பிள்ளையே, உன்னை புறக்கணித்து ஒதுக்குகிறார்கள் என்றால் உடனே உடைந்து போகாதே. நாளை அவர்களே உன்னை விரும்புவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. அதனால் என் பிள்ளையே, இந்த புறக்கணிப்பு இப்பொழுது நடக்கிறது என்றால் நாளை அவர்கள் உன்னை விரும்பி வரும் பொழுது அதை மீண்டும் உன்னால் சரி செய்து விட முடியாது. அதனால் உன்னுடைய வேலைகள் என்ன உண்டோ அதை மட்டும் நீ செய்து கொண்டு கடந்து செல். அவரவர்கள் தவறுகளை உணர்ந்து தானாகவே திருந்தி வருவார்கள். என் பிள்ளை, நீ ஒரு விஷயத்தை உன்னால் கனவு காண முடியும் என்று நினைப்பாயானால் அந்த விஷயத்தை அடைய முடியும் என்பதனையும் நீ முதலில் நம்ப வேண்டும். உன் கனவில் நடப்பது நிஜத்தில் நடப்பதற்கு எத்தனை நேரமாகிவிடப் போகின்றது. எல்லாமே உன்னுடைய சிந்தனைகளை பொறுத்தது என்பதனை எப்பொழுதும் நினைவில் வைத்துக்கொள். விடாமுயற்சி மட்டும்தான் ஒவ்வொரு தோல்வியிலும் உன்னை புது வெற்றியை நோக்கி தயார் செய்யும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய விடாமுயற்சியானது இந்த வாழ்க்கையில் உன்னை நிச்சயமாக நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்லும் என்பதனை புரிந்து கொள். என் தங்கமே, எப்பொழுதுமே கர்மா என்கின்ற ஒன்று இருக்கின்றதல்லவா? அவனவன் கர்ம பலன்கள் அவனவனுக்கு மீண்டும் திரும்ப கிடைக்கும். பணத்தை ஈட்டுவது மட்டும் வாழ்க்கையில் வெற்றி கிடையாது. நல்ல குணத்தோடும் அன்பான மனதோடும் எப்பொழுதும் மற்றவர்களுக்கு உதவுகின்ற எண்ணத்தோடும் ஒருவர் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அது உண்மையாகவே ஒருவன் வாழ்க்கையில் அவனுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாகும். இதைத்தான் கர்மபலன் என்று சொல்வார்கள். அவன் பணத்தை ஈட்டி ஓர் மூலையில் அமர்ந்து கிடப்பான் என்றால் அவன் பெற்ற வெற்றி வெற்றியாகவும் கருதப்படாது. அதனால் அவனுக்கு எந்த பலனும் இருக்கவும் செய்யாது. ஆனால் அதை கொண்டு நல்ல குணத்தோடு மற்றவர்களுக்கு உதவி செய்கின்ற மனது ஒருவனுக்கு இருக்குமானால் நிச்சயமாக அவன்தான் இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியாளன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை சில விஷயங்களை கற்றுக் கொடுக்கும், சில ரகசியங்களை ஒளித்து வைத்திருக்கும். உண்மையாகவே வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு ரகசியங்கள் என்னவென்று தெரிந்து கொள். நீ உன்னுடைய வாழ்க்கையில் எது உனக்கு கிடைப்பதாக இருந்தாலும் அதை பெரிதாக எண்ணிக்கொள். சிறிய விஷயமாகவே இருந்தாலும் அது உனக்கு அது மட்டும்தான் எல்லாமுமாக தெரிய வேண்டும். அப்படி தெரிந்துவிட்டது என்றால் நிச்சயமாக அந்த விஷய நீ உறுதியாக உன் கைகளில் பெற்று விடுவாய். என் பிள்ளையே, உன்னுடைய இலக்கை அடைய வேண்டும் என்றால் சுற்றி இருக்கின்ற சூழ்நிலைகளை காரணம் காட்டாமல் நீ உழைப்பதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். உழைத்தால் எல்லாம் நிரந்தரம், எல்லாம் நிஜமாக நடக்கும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் ஏற்றுக்கொள்ள பழகு. இன்பம் வந்தாலும் சரி, துன்பம் வந்தாலும் சரி, மன அமைதியை மட்டும் ஒரு நாளும் என் பிள்ளை நீ இழந்து விடாதே. யாருக்குமே உன்னை பிடிக்கவில்லை என்றால் அந்த நேரத்தில் நீ வருந்தப்பட வேண்டிய அவசியம் ஒருபொழுதும் உனக்கு கிடையாது. அந்த நேரம் நீ உணர்ந்து கொள்ள வேண்டும், நீ நல்லவனாக இருக்கின்றாய், நீ நேர்மையாக இருக்கின்றாய், நீ எல்லாவற்றையுமே சரியாக செய்து கொண்டிருக்கின்றாய் என்பதனை அந்த நேரத்தில் நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். எதையும் கடந்து செல்வதற்கு கற்றுக்கொள். உன்னை குறை சொல்கின்ற எவனும் இங்கு உத்தமர் இல்லை என்பதனை நீ எப்பொழுதும் நினைவில் வைத்துக்கொண்டு எதையும் கடந்து சென்று இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை பெற்றுக்கொள்.
துரோகிகள் வாழ்க்கையில் இருக்கிறார்கள். துரோகத்தை செய்துவிட்டு அந்த குற்ற உணர்வு சிறிதும் இல்லாமல் திரிந்து கொண்டிருக்கின்றார்கள். இது போன்ற துரோகிகளுக்கெல்லாம் வாழ்க்கையில் சரியான பாடத்தை நீ கொடுக்க வேண்டும் என்று நினைத்தால் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். நேர்மறை சிந்தனை உள்ளவனை விஷத்தால் கூட கொல்ல முடியாது. எதிர்மறை சிந்தனைகள் இருக்கின்றவனை மருந்தால் கூட குணப்படுத்த முடியாது. ஒவ்வொருவரின் எண்ணம் போல்தான் வாழ்க்கை அமையும். அதுபோல என் பிள்ளை உன்னுடைய எண்ணத்தை போல உன் வாழ்க்கையும் மாற வேண்டும். நீ நல்ல எண்ணங்களோடு இந்த வாழ்க்கையை நல்லபடியாக எதிர்கொள்ள துணிந்து விட்டால் எல்லாமே நீ நினைத்தது போல உன் வசமாக மாறிவிடும். வெற்றி என்றுமே உன் வசமாக இந்த வராகி என்றென்றைக்கும் உனக்கு உறுதுணையாக இருப்பாள் என்பதனை மறந்து விடாதே. சாமர்த்தியம் இருந்தால் எதையும் சமாளிக்கலாம். தைரியம் இருந்தால் எதையும் சாதித்து விடலாம் என்பதனை புரிந்து கொண்டு இன்றைய பஞ்சமி விடியலை வெற்றிகரமாக என் குழந்தை நீ நல்லபடியாக தொடங்கு. என் தங்க பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.